எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஆடி மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்குது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் வந்து சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நிறைய விதமான சிறப்பான மாற்றத்தை அவர் உங்களுக்கு நிகழ்த்தி கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இந்த ஒரு சின்ன விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோலாம் பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பணப்புழக்கம் அதிகரிக்க செய்யும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை அப்படிங்கிறது தென்பட போகுது. முன்னேற்றத்திற்கான வழிகள் அனைத்துமே பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை அப்படிங்கிறது உண்டாகும். பணியின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நவீன ராக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகள் அப்படிங்கிறத கேட்டு ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் திருமண முயற்சிகள் அப்படிங்கிறது சாதகமாக முடியும். மகளுக்கு நல்ல இடத்துல வரணும் அமையுங்க. ஆனாலும் கூட குடும்பத்தில் அவ்வப்பொழுது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. உறவினர்களால் குடும்பத்தில் சில பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையாக கடைபிடிப்பது நல்லது. மேலும் குடும்ப விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அவர்களின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்லுங்க. தந்தையோடு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவு அப்படிங்கிறது சுமூகமாக இருக்கும். அரசாங்க வகையில் காரியங்கள் இழுபறியாகும். சகோதர வகையில் சில சங்கடம் ஏற்படக்கூடும். அக்கம் பக்கத்தில் இருப்பவங்க உங்கள் தேவையை அறிந்து உதவி செய்வாங்க. பள்ளி மற்றும் கல்லூரி கால நண்பர்கள் சந்தித்து மகிழும் வாய்ப்பு இன்னும் சிலருக்கு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படுங்க. மேலும் சிறு தவறுகள் கூட சிக்கல்களை ஏற்படுத்திவிடும். அதனால் பணி சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சக பணியாட்களை அனுசரித்து போவது நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் கிடைக்கும்.
மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் பற்று வரவில் கவனம் இருக்க வேண்டுங்க. பெரிய அளவில் கடன் தர வேண்டாம். பழைய பாக்கிகளை கரராக பேசி தான் வசூலிக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு சாதகமான நாட்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 15. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5, 7. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் மற்றும் மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை 2, 3, 4 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தெளிவான சிந்தனையும் உறுதியான எண்ணமும் கொண்ட உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஆடி மாதமானது முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய நட்சத்திர அதிபதி சூரியன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ஞான காரகன் குருவோடு இணைவதால் வார்த்தைகளில் தெளிவு இருக்கும். எடுத்த வேலைகளை நடத்தி முடிக்கக்கூடிய வழி அப்படிங்கிறது பிறக்கும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரக்கூடும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க போகுது. வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிலை உயருங்க. வியாபாரிகளுக்கு தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். தடைப்பட்டு வந்த முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். இன்னும் சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வசூலாகும். புதிய சொத்து வாகனம் சேரும். என்றாலுமே சுகஸ்தானத்தில் செவ்வாய் கேது இணைந்து சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் எப்பொழுதுமே கவனமாக நீங்கள் இருக்கணும். சிறிய பாதிப்பு ஏற்பட்டாலும் கூட உடனடியாக நீங்கள் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரை சந்தித்து வருவது நன்மையை கொடுக்கும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. விவசாயிகளுக்கு உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். பெண்களுடைய நிலையில் இருந்து வந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் விலகி மனம் தெளிவடையும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 15. செய்ய வேண்டிய பரிகாரம் முருகப்பெருமான வழிபட்டு வர வாழ்க்கையில் வளம் கிடைக்கும். மேலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, புத்தி சாதுரியத்தோடு செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் நன்மையான மாதமாக இருக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 6, 8, 10ஆம் இடங்களில் பார்ப்பதால் என்ன மாதிரியான விஷயம் உங்களுக்கு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லை அப்படிங்கிறது நீங்கும். வியாபாரத்தில் உண்டான தடைகள் நீங்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியாகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாக முடியும். மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வருங்க. உத்தியோகத்தில் ஏற்பட்டு வந்த நெருக்கடிகள் விலகப் போகுது.
அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்குங்க. மேலும் சிலர் இருக்கும் வேலையை விட்டு விட்டு வேறு வேலைக்கு முயற்சி செய்வார்கள். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். வேலைக்காக தொடர்ந்து முயற்சி செய்தும் தடைகளையே சந்தித்து வந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக இருக்கும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனின் சஞ்சாரம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். தம்பதிகளுக்கிடையே இணக்கம் உண்டாகுங்க. மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடி விலகும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீங்க. பெண்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்டு வந்த பாதிப்பு நீங்கும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது நனவாகுங்க. மேலும் உங்களுக்கு அதாவது நீங்கள் வந்து என்ன மாதிரியான விஷயத்த பரிகாரமாக இந்த காலகட்டத்தில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி நாராயணரை வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் தானாகவே விலகும். மேலும் மிருகசீரிடம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, துணிச்சலோடு செயல்பட்டு சாதனை படைக்கும் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் லாபமான மாதமாக இருக்கும். தைரிய வீரிய காரகனாக சொல்லக்கூடிய செவ்வாயும் ஞான மோட்சக காரகனாக இருக்கக்கூடிய கேதுவும் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து உடல் நிலையில் சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தி வந்தாலுமே தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவும் அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் உங்களுடைய நிலையில் முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. தடைப்பட்டு வந்த வேலைகள் ஒவ்வொன்றாக நடக்க செய்வாங்க. இழுப்பறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் கூட சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள், மறைமுக எதிர்ப்புகள் அப்படிங்கிறது நீங்கும். நினைத்ததை சாதிக்கும் காலமாக உங்களுக்கு இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீவனஸ்தானத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது நல்ல ஒரு முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேருங்க. வசதி வாய்ப்புகளும் அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தால் ஆதாயம் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த வேலை அப்படிங்கிறது அமையக்கூடும். மேலும் நீண்ட கால முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் நடக்குங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாக போகுது. புதிய இடம் வாங்கும் யோகமும் இன்னும் சிலருக்கு அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. விவசாயிகள் உழைப்புக்கேற்ற ஆதாயத்தை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பணி ஆட்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். நெருக்கடிகள் விலகும். வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, காமாட்சி அம்மனை வழிபட நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான சிறப்பான மாதமாக இருக்க போகுது, நீங்கள் என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயம் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நிறைய விதமான சிறப்பான மாற்றத்தை அவர் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த விஷயங்கள்லாம் பண்ணி பாருங்கள். நன்றி.